யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
Hi family, welcome back to our channel. தான் அதை இனி நான் பார்க்க போகிற சீரிஸ் நேம் என்னன்னா நீயும் நானும் எபிசோட் செவன் தான் பார்க்க போகிறோம். இந்த சீரிஸை நான் ஆதி சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாங்க ஸ்ட்ரைட்டாக கதைக்குள்ள போயிடலாம். தென் மீனாவும் கெமிஸ்ட்ரி மிஸ்ஸும் இந்த வீடியோ ஃபுட்டேஜையே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. திரும்ப திரும்ப ரிவைண்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்களா. அப்போ வினோ தண்ணியே அறியாம அப்படியே தூங்கிட்டா. கெமிஸ்ட்ரி மிஸ் மட்டும் தான் அதை பார்த்துட்டு இருந்தாங்களா. தூங்கிட்டு இருந்த வினோ டக்குன்னு முழிச்சு, மிஸ் மெயின் கேட்டோட வீடியோ ஃபுட்டேஜை போடுங்க அப்படின்னு சொன்னாலா. அதுக்கு அவங்க ஆல்ரெடி அதை போலீஸ் நிறைய டைம் பார்த்துட்டாங்க, அவங்க கண்ணில் படாதது நம்ம கண்ணில் என்ன பட போகுதுன்னு கேட்டாங்களா. அதுக்கு வேணும் ஃபேக்ட் என்னன்னா நிறைய பேர் இருக்கிற இடத்துல ஃபேக்ட் என்னன்னா யாருமே இல்லாத இடத்துல நடக்கிற தப்பை விட நிறைய பேர், அதாவது கூட்டமாக இருக்கிற இடத்துல தான் தப்புகள் நிறைய நடக்கும். ஸோ மெயின் கேட்டோட ஃபுட்டேஜை ஸ்லோவில் போடுங்க, அதுவும் ஃபோர் தேர்ட்டி டு ஃபோர் ஃபிஃப்டிக்குள்ளே. அந்த இருபது நிமிஷம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ப்ளீஸ் அது ரொம்ப ஸ்லோவாக போடுங்க என்ன. அப்புறம் ரெண்டு பேரும் அதை ஸ்லோ மோஷனில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் அங்கே பாரு அங்கே பாரு, அதை பார்த்தா என் கணக்கு தான் சிஎஸ் மிஸ் மாதிரி தெரியுதா இல்லை உன் கணக்கு தெரியுதான்னு கேட்டாங்க. அதுக்கு வினோ மிஸ் டவுட்டே வேணாம், கன்ஃபார்மாக சொல்கிறேன், இது சிஎஸ் மிஸ் தான். அன்னைக்கு இவங்க இந்த சாரி தான் கட்டியிருந்தாங்க. ஆக்சுவலி அன்னைக்கு தேர்ஸ்டேல, அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் எக்ஸாம் க்ளோஸில் இருக்கிறதால அன்னைக்கு அவங்க தான் ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கணும். அப்படி இருந்துமே அவங்க கேட்டை விட்டு வெளில போயிருக்காங்க. மிஸ் யாரு கூடயும் அவங்க பைக்ல போறாங்க, இந்த பர்சனோட முகம் மட்டும் சரியா விழல. சரி நம்ம காம்பவுண்ட்ல ஒரு கேமரா இருந்துச்சு, அதனுடைய ஃபுட்டேஜ் இருந்தா போடுங்கன்னா. அது கெமிஸ்ட்ரி மிஸ் அதுக்கு முதல் நாள் தான் டேமேஜ் ஆச்சு. ஸோ ஃபுட்டேஜ் எதுவும் இல்லை. ஃபுட்டேஜ் எதுவும் இல்லையா, கேமரா டேமேஜ் ஆயிருக்கு, சம்திங் ராங் மிஸ். அப்புறம் போலீஸ் என்கொயரி இன்னும் ஒன்று வந்துச்சு. நம்ம ஸ்கூலுக்கு அடுத்தபடி ஒரு கிராஸ் ரோடு இருக்கு, அங்கே ஒரு கேமரா இருந்துச்சு, அதுவுமே டேமேஜ் ஆயிருக்கு. இது என்ன கோஇன்சிடென்ஸா இல்லை யாராவது பர்டிகுலராக பண்ணியிருக்காங்களா? ஆ மிஸ் உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நம்ம ஸ்கூலுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு வீடு இருக்கு. அது கெமிஸ்ட்ரி மிஸ் ஆமாம் ஒரு வீடு இருக்கு, அதுக்கு என்ன பொண்ணு கேட்டாங்க. அந்த வீட்டில் ஒரு ஒன் வீக் முன்னாடி தான் சிசிடிவி கேமரா இன்ஸ்டால் பண்ணாங்க. ஸோ இது அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ அவங்க போய் செக் பண்ணி பார்க்கலாமான்னு கேட்டா அதுக்கு கெமிஸ்ட்ரி மிஸ் ம் போலான்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு, நாங்கள் போலீஸ் பக்கத்தில் ஒரு மர்டர் நடந்திருக்கு, ஸோ அந்த விஷயமா உங்களை விசாரிக்க வந்திருக்கோம், சிசிடிவி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கான்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்களும் பயந்து போய் ஆ ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குன்னாங்க. தேர்ஸ் தேர்ஸ்டே அன்னைக்கு சாயங்காலம் சந்தேகப்படுற மாதிரி யாராவது இங்கே சுற்றி தெரியுதை பார்த்தீங்களான்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க அப்படி நான் யாரையும் பார்க்கல, அது மட்டும் இல்லாமல் இது தனி வீடுன்றதால நான் பெருசாக வெளியே வர மாட்டேன், கதவு பூட்டிட்டு வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன்னாங்க. அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி மேம் சரி ஓகே நல்லா யோசிங்க, யாராவது அப்படி பார்த்தேன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஃபேக் நம்பரை கொடுத்துட்டு அந்த ஒன் வீக்குக்கான வீடியோவையும் அவங்க ஃபோனில் காப்பி பண்ணிக்கிட்டு அங்கேருந்து அவங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. வந்தவங்க ஒவ்வொரு நாள் வீடியோவையும் பொறுமையாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. மிஸ் அங்கே பாருங்களேன், கிளியராக அந்த ஃப்ரேமில் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு, இவர் சிஎஸ் மேமோட ஹஸ்பண்ட் தான். இந்த ஆள் ஒன்று ரோடு வழியாக வந்திருக்கணும், அப்படி இல்லைன்னா கடல் வழியாக வந்திருக்கணும். அவன் ரோடு வழியாக வந்திருந்தானா திரும்ப ரோடு வழியாக போக மாட்டான், கடல் வழியாக தான் போய் ஆகணும். இல்லை கடல் வழியாக வந்திருந்தானா ரோடு வழியாக தான் போகணும். சேம் வேவை அவன் சூஸ் பண்ணானா கண்டிப்பாக மாட்டிப்பான். ஸோ நம்ம அவனை எப்படியாவது பிடிக்கணும்.
ஆனால் எனக்கு டவுட் என்னன்னா, அவனுக்கு எப்படி ஹெல்ப் கிடைச்சிருக்கும்? சிங்கப்பூர்லேருந்து திருட்டுத்தனமா அவன் எப்படி இந்தியாவுக்கு வந்திருக்க முடியும்? அவனுக்கு யார் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா டோர் பெல் சவுண்ட் கேட்டுச்சு. கெமிஸ்ட்ரி மேம் வினோ கிட்ட நீ இரு நான் போய் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க போய் ஓப்பன் பண்ணாங்க. இப்போ ஜெய்ஜாண்டிக்கா ஒருத்தன் முன்னாடி நின்னு, என் பேர் டேவிட், என் பேர் ஜான், நாங்கள் ஆதிராவோட ஃப்ரெண்ட்ஸ், உள்ள வரலாமான்னு கேட்டுட்டு ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க. ஏ வினோ, இங்கே தான் நீயும் இருக்கியா? நாங்கள் ஒரு டென் டேஸ் முடி தான் சிங்கப்பூர்லேருந்து இங்கே வந்தோம். ஆ அப்புறம் மிஸ், அப்புறம் நீங்கள் ஆதிராவோட வாத்தியார் தானே? நாங்கள் ரெண்டு பேரும் ஷிப்பில் ஒர்க் பண்ணுறோன்னு சொல்லி அவங்கள இன்ட்ரோ பண்ணிக்கிட்டாங்க. எப்போ பாரு கிரைம் பிரதர்ஸ் கிரைம் பிரதர்ஸ்னு எங்களுக்கு சொல்வல்ல, இந்த அந்த ஃபோட்டோவை பாருன்னு சொல்லி வினோ கிட்ட நீட்டான். வினோவும் அந்த ஃபோட்டோவை பார்த்து ஷாக்கிங்காக இருந்தாள். இப்போ டேவிட்டோ ஆக்சுவலி திருட்டுத்தனமாக தான் இவனை சிங்கப்பூர்லேருந்து ஷிப்பில் இந்தியாவுக்கு கூப்பிட்டு வந்தோம். சிங்கப்பூர்லேருந்து சென்னை ஹார்பரில் தான் கொண்டு வந்து விட்டோம். பொண்டாட்டிக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாம், ஆஃபீஸில் லீவ் கேட்டிருக்கான், தரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. தென் சீக்ரெட்டாக இந்தியாவுக்கு வர முயற்சி பண்ணியிருக்கான். ஸோ நாங்கள் தான் அவன் இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்களா. அப்போ மிஸ் எனக்கு தெரிஞ்சு இவன் ஒன் வீக் ஆஃபீஸில் லீவ் கேட்டிருக்கான். அந்த நாளைக்கு முடியலன்னு தான் இவன் இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கான். அதனால தான் இவன் அந்த வீட்டு கேமரா மிஸ் பண்ணியிருக்கான். அப்படி இல்லைன்னா கிளவராக யோசிச்சு அதையும் பிரேக் பண்ணியிருக்கணும். இப்படி எப்படி உங்களுக்கு தெரியும், யார் மூலியமா உங்களுக்கு இன்ட்ரோ ஆனான்னு சொல்லி கேட்டாங்களா. இப்போ ஜான் வெளியே போய் இந்த பரதேசன்னு சொல்லி ஒருத்தனை கூப்பிட்டு வந்து மூஞ்சி மாரெல்லாம் உடச்சி எடுத்தாங்க. ஆனா அவனோ வாயை திறக்காம அமைதியா இருந்தானா. அடுத்து டேவிட்டோ அடிக்க ஆரம்பிச்சான். ஒழுங்கு மாதிரி தான் உண்மையை சொல்லிடு, இல்லைன்னா அவனை அடிச்சே கொன்னுடுவேன்னு சொன்னாங்க. அதுக்கு அவனோ நீ என்னை அடிச்சே கொன்னாலும் என் வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட வெளியே வராதுன்ற மாதிரி உட்காந்தான். கெமிஸ்ட் மிஸ் போதும் போதும் நிறுத்துங்க, நான் அடிச்சு கொன்றுவீங்க போல, அப்படி எப்படி உண்மையாக முடியும், இங்க வா நீ வந்து உட்காருன்னு சொல்லி அவனை ஒரு சேர்ல உட்கார வச்சாங்க. அவனும் உட்காந்தான். இப்ப டேவிட் வினோ கிட்ட என்ன கெமிஸ்ட் மிஸ் இவ்வளோ சாஃப்டா விசாரிக்கிறாங்க, அடிச்சு உடச்சு மூஞ்சி மோரெல்லாம் ரத்தம் ஒழுவியும், இவன் நமக்கு எந்த பதிலுமே சொல்ல, இவனை சேர்ல உட்கார வச்ச மட்டும் அவன் பதில் சொல்லிடுவானா என்ன? அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் ஒரு பவுல் எடுத்துட்டு வந்து அவன் முடிவு ஒரு ஸ்டூல் எடுத்துட்டு வந்து அந்த பவுலை அது மேலே வச்சாங்க. உன் பேர் என்னன்னு கேட்டாங்களா. அப்புறம் அவங்க உன் பேர்லாம் எனக்கு தேவையில்ல, இந்த பவுலில் இருக்க இது தண்ணி இல்லை, இது ஆசிட், இதுக்கும் தேவைப்படும்னு இல்லீகலாக நான் தான் வீட்டில் வச்சிருந்தேன். இந்த ஆளை உனக்கு எப்படி தெரிஞ்சுது? நான் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கு நீ பதில் சொல்லினா ஒவ்வொரு விரலா இந்த ஆசிட்குள்ள போகும். ஓகே, என் கேள்வி இதுதான், அந்த ஆளை நீ எங்க பார்த்த? இப்போ மட்டும் உன் வாயை திறந்து நீ உண்மையை சொல்லலைன்னா உன்னோட ஒவ்வொரு விரலும் இந்த ஆசிட்குள்ள போகும். எல்லாருமே அவர் ரொம்ப ரூட் பர்சன், ஆங்கிரியான பர்சன் சொல்றாங்க. ஆனா ஆதிரா எவ்வளவு இன்னசென்ட் தெரியுமா? ரொம்ப சாஃப்ட், யாரையும் பெருசா தொந்தரவு பண்ண மாட்டா. அவ உண்டு வேலை உண்டுன்னு இருக்கிறவ. எப்போ பாரு அவளுக்கே தான் பிரச்சனை வருது. இப்ப நீ உண்மையை சொல்றியா இல்ல ஒவ்வொரு விரலா நீ இழக்கிறியான்னு சொல்லிட்டு அவனை மிரட்டி பதில் சொல்ல சொன்னாங்க. ஆனா அப்பவுமே அவன் அமைதியா இருந்தானா. டக்குன்னு அவன் விரலை பிடிச்சி ஒரு விரலை அந்த ஆசிட்குள்ள முக்குனாங்க. டேவிட் ஜானோ பயங்கர ஷாக்ல இருந்தாங்க. அப்ப வினோ என்னன்னு கேட்டாளா, chemistry miss Vino David John ஷாக்கா இருந்து பார்த்துட்டு ஏன் அப்படி ஷாக்கா இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க மூணு பேரும் இல்ல அப்போ ஜானும் டேவிட்டும் இல்லை ஆதிரா சாஃப்ட்டுன்னு சொன்னீங்களே அதான் ஷாக்குன்னானுங்க. ஏன் என்னாச்சுன்னு கெமிஸ்ட்ரி மிஸ் கேட்டாங்களா? அதுக்கு வினோ ரெண்டு பேரையும் பார்த்து சிக்னல் காட்டினா, சொல்லாதீங்க ஒன்றும் சொல்லாதீங்கன்ற மாதிரி. இல்லை நீங்கள் ஆதிராவை இன்னசென்ட் சாஃப்ட்டுன்னு சொன்னீங்களா அதான் எங்களுக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குன்னு டேவிட்டு ஜானும் சொன்னாங்களா? அதுக்கு கெமிஸ்ட்ரி மிஸ் ஏன் அப்படின்னு கேட்டாங்களா? அப்போ வினோ அவங்கள பார்த்து சிக்னல் பண்ணான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஆமாம் ஆமாம் ரொம்ப இன்னசென்ட் தான் சாஃப்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் வினோவை கூப்பிட்டு சைலண்டா இருங்கன்னா. அப்புறம் மிஸ் அவனை பிடிச்சி நீ மட்டும் இப்போ வாயை திறக்கல அடுத்து நான் என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு சொன்னாங்க. அப்பவுமே அவன் அமைதியா இருந்தானா. சரி விடு, ஃபர்ஸ்ட் லெஃப்ட் ஹேண்டை வச்சு டெஸ்ட் பண்ணுவோம், அடுத்தது ரைட் ஹேண்டு போகலாம். அவன் லெஃப்ட் ஹேண்டில் ஆள்காட்டி விரல டக்குன்னு ஆசிட்குள்ள விட்டாங்க. அவனும் எரிச்சலையும் வரியிலையும் பயங்கரமா கதறினான். அவனோட கதறல் அந்த அப்பார்ட்மெண்ட் முழுக்க பரவுச்சு. அடுத்தது அவன் கையை வெளில எடுத்துட்டு, இப்ப மட்டும் வாயை நீ திறக்காம இருந்தீனா உன்னோட அடுத்த விரலுமே ஆசிட்குள்ள போகும், வாயை திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த விரலை ஆசிட்குள்ள விட போனாங்களா? வேணாம் மிஸ் வேணாம், நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், பேசுறதை பார்த்தா சொல்ல மாட்டேன், இரு அடுத்த விரலையும் உள்ள விடுறேன்னு சொல்லி அவங்க இன்னொரு விரலை பிடிச்சி உள்ள விட போனாங்களா? அப்ப அவன் நான் தான் அவனை கூப்பிட்டு வந்தேன், நான் தான் அவனை கூப்பிட்டு வந்தேன், இவங்ககிட்ட இன்ட்ரோ பண்ணது நான் தான், எனக்கு நாற்பதாயிரம் கொடுக்குறேன்னு சொன்னான், ஆனா நாற்பதாயிரம் கொடுக்கல, இருபத்தஞ்சாயிரம் தான் கொடுத்தான், மீதி இன்னும் கொடுக்காம பெண்டிங்ல வச்சிருக்கான். நானும் அவன் பொண்டாட்டிக்காக தானே ஏதாவது பண்றான், அதனால தானே விட்டுட்டேன், நான் சொல்றதுல உண்மை சொன்னானா? சரி உண்மையை சொல்லுன்னு சொல்லிட்டு ஜான் கிட்ட ஒரு மெடிசன் கொடுத்து இவன் கையில போட்டுட்டுன்னு சொல்லிட்டு அவங்க உண்மையை கேட்க ஆரம்பிச்சாங்க. சரி இப்ப சொல்லு, அவரை நீ எங்க பார்த்த அப்படின்னு கேள்வி கேட்டுட்டா. அப்பையோ ஃபோன் ரிங் ஆச்சு. வினோ கெமிஸ்ட்ரி மிஸ் கிட்ட ஃபோன் ரிங் ஆகுதுன்னு சொன்னாலா? அதை அடிச்சுட்டு இருக்கோம், அடுத்தது அதை பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் இவனை பார்க்கலான்னு சொல்லும்போது வினோ ஃபோன் எடுத்துட்டு ஃபோன் அடிக்குது ஹெச்எம் அப்படின்னு சொன்ன உடனே இவ போய் ஃபோன் எடுத்தாங்க. கெமிஸ்ட்ரி மேமோ ஃபோன் அட்டன் பண்ணி பேசிட்டு ரொம்ப அப்செட்டா மூஞ்சி வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க மூஞ்சி பார்த்த உடனே வினோ அவங்க கிட்ட என்னாச்சு, அவங்க அக்கா என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, அதுக்கு அவங்க போஸ்ட்மார்ட்டம் ரிசல்ட் வந்துருச்சான்னாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிசல்ட் வந்துருச்சா, அதுக்கே சோகமா இருக்கீங்கன்னு கேட்டா, அதுக்கு அவங்க ஆ உங்க சிஎஸ் மிஸ் சூசைட் பண்ணிக்கிட்டாங்களாம், அது கொலை இல்லையாம் அப்படின்னு சொன்ன உடனே வினோ பயங்கர ஷாக் ஆனா. சூசைடா, அவங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியல அது ஒரு கொலைன்னு, அப்புறம் எப்படி இது சூசைட் ஆகும்னு கேட்டாளா? அதுக்கு கெமிஸ்ட்ரி மிஸ் வேற என்ன, நம்ம மேனேஜ்மெண்ட் உள்ள போந்து எல்லாத்தையும் குழப்பிட்டாங்க, மர்டர் சூசைட்னு சொல்லி முடிச்சிட்டாங்க, ஸ்கூலோட ரெப்புடேஷன் போயிடும்ல, அதுக்காக தான். ஏற்கனவே பாதி கவர்மெண்ட் கையில இருக்கு, மொத்தத்தையும் தூக்கி கொடுக்க அவங்க விரும்புவாங்களா, தான் மொத்தமும் மாத்திட்டாங்க. ஏய் இந்தாடா இதுல ஒன் லேக் இருக்கு, உன் வரல என்ன பண்ணுவே பண்ணிக்கோ, அப்புறம் இந்த விஷயம் மட்டும் வெளில போச்சுன்னு வச்சுக்கோயேன், நீ இல்லைங்களா இந்தியாவுக்குள்ள ஒருத்தனை கொண்டு அதை ட்ரை பண்ணல, அந்த விஷயமும் வெளில போகும், இதை வெளியில தெரியாம வச்சுக்கிறது தான் உனக்கு நல்லது என்ன அப்படின்னு கேட்ட உடனே அவன் அதுக்கு அதை வெளியே சொல்ல மாட்டான் ப்ராமிஸ்ன்னா. தென் உடனே அவங்க மூணு பேர்கிட்டயும் நீங்க எங்கவே இருங்க, நான் உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க அக்காவை மீட் பண்றதுக்காக கெமிஸ்ட்ரி மிஸ் போனாங்க. கெமிஸ்ட்ரி மிஸ் ஹெட் மிஸ்ஸை மீட் பண்ணி, அக்கா என்னக்கா அதெல்லாம் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்காக என்னக்கா அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா, அதுக்கு அவங்களோ ஃபர்ஸ்ட் அங்கே என்ன நடந்துன்னு கேளு, அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் சொல்கிறேன் நாங்கள். அங்கே என்னதான் நடந்துச்சுன்னு கேட்டாங்களா? அதுக்கு ஹெட் மிஸ்ஸோ ஃபர்ஸ்ட் அங்கே போஸ்ட்மார்ட்டமே நடக்கல. என்னது போஸ்ட்மார்ட்டம் நடக்கலையான்னு கேட்டாங்க. அதுக்கு இவங்களோ அங்கே போஸ்ட்மார்ட்டமே நடக்கல, பாடியை காணோம். பாடியை காணோன்னே இவங்க பயங்கரமாக ஷாக் ஆனாங்க. என்னது பாடியை காணாம அப்புறம் எப்படி பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, அப்புறம் பாடியை உங்களுக்கு ஒப்படைச்சு அதை எரிச்சு முடிச்சாச்சுன்னு சொன்னீங்க, என்ன நடக்குதுங்கன்னு கேட்டாங்க. அது ஹெட் மிஸ்ஸோ நாங்கள் அவனாங்கிட்ட பேசிட்டோம், அடுத்து தூக்கி போட்டா அவங்க இன்னும் வாய மூடிக்கிட்டான். பாடி எங்கே போச்சுன்னு தெரியல, சிசிடிவி ஃபுட்டேஜும் பெருசாக கிளியராக கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதான் பணத்தை வச்சு எல்லாரும் வாயை அடைச்சிட்டுன்னு சொன்னாங்க. என்னக்கா இதெல்லாம், இதை நீயா பண்ணுன்னு கேட்ட உடனே நான் பண்ணல, அவனுக்கு ரெண்டு பேர் தான் பண்றானுங்கன்னு சொன்னாங்க. அவனுக்கு ரெண்டு பேருன்னு சொன்ன உடனே கெமிஸ்ட்ரி மிஸ்ஸோ இதுல எனக்கு சம்மந்தமே கிடையாது ஆதி அப்படின்னு கேட்ட உடனே, ஓ அந்த பொண்ணா, இது சூசைட் மர்டர் கேஸ் தானே சொல்லி உள்ள போட்டாங்க, இது இப்போ சூசைட் கேஸ், அவன் ஈஸியாக வெளில வந்துருவான்னு சொன்னாங்க. அடுத்த ப்ரொசீஜர் அவ வெளியே வர்றது தான். அப்புறம் இங்கே பார், உண்மையை கண்டுபிடிக்கிறேன், செங்கலை பிரிக்கிறேன் அப்படின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு ஷெர்லாக் ஹோம்ஸ் வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்காத. நீ இந்த ஸ்கூல்ல கெமிஸ்ட்ரி டீச்சர், அப்புறம் ஏஹெச்எம், அந்த பொசிஷனுக்கான ஒர்க்கை பண்ணால் மட்டும் போதும். இந்த விஷயம் வெளியே போச்சு நம்ம ஃபேமிலியோட மொத்த மானமும் போயிடும். அப்புறம் நீ, நான், உங்க அண்ணன் அப்படின்னு சொல்லி நம்ம மொத்த ஃபேமிலியும் ஜெயிலுக்குள்ளே போய் உட்காருவோம், புரியுதா அப்படின்னு கேட்ட உடனே கெமிஸ்ட்ரி மிஸ்ஸோ ஓகேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக போனாங்களா. அப்போ ஹெட் மிஸ்ஸோ எங்க ஊன்னு சொல்லிட்டு போற, அடுத்து லெவல்த் டுவெல்த்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது, டுவெல்த்துக்கு பப்ளிக் வரப்போகுது, போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லித்தா, இந்த டைம் கண்டிப்பாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாங்கியே தரணும், நம்ம ஸ்கூல் இழந்த ரெப்புடேஷனை கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம திரும்ப கொண்டு வரணும், புரியுதா அப்படின்னு கேட்டாங்களா. அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ்ஸோ எனக்கு புரியுதுன்னு சொன்னாங்க. அப்புறம் திரும்ப அப்பார்ட்மெண்ட்டுக்கே கெமிஸ்ட்ரி மிஸ் வந்தாங்க. அங்கே நடந்த எல்லாத்தையும் எங்கள் மூணு பேர்கிட்டயும் சொன்னாங்களா. அப்போ டேவிட்டோ கெமிஸ்ட்ரி மிஸ் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த ஆள் இங்கே கொண்டு வருது எங்கள் வேலை, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடம் சொல்லி கொடுங்க, கிளம்புங்கன்னு சொல்லி அவங்க கெமிஸ்ட்ரி மிஸ் கிட்ட சொன்னாங்களா. அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் ஒரு அட்ரஸ் கொடுத்து இந்த இடம் வேணாம், ஒரு குடோன் அட்ரஸ் கொடுக்குறேன், அந்த அட்ரஸ்க்கு அவனை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலுக்கு போனாங்க. ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு ஜான் ஒருத்தனை சேர்ல கட்டி போட்டுட்டு இருந்தான். அப்புறம் வினோ கால் பண்ணி, வினோ எங்க இருந்தாலும் உடனே நான் சொல்ற இடத்துக்கு வான்னு சொல்லி ஜான் வினோ கால் பண்ணியிருந்தான். அப்ப வினோ ஜான் கிட்ட, ஜான் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வரேன், ஹே ஜான் உனக்கு ஒரு விஷயம் சொல், ரொம்ப நாள் கழிச்சு அவளை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து அவனை கட்டி பிடிச்சா. ஏய் என்னடி படிச்சிட்டியா, வா எந்த ஹால்னு பாத்துட்டியா, எக்ஸாம் எழுதணும் வான்னு சொல்லி அவளை எக்ஸாம் எழுத கூப்பிட்டு போனேன். கெமிஸ்ட்ரி மிஸ் அங்கே எக்ஸாம் ஹாலை அலாட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க என்னை பார்த்துட்டு முகத்துல எந்த ஒரு எக்ஸ்பிரஷனும் கொடுக்காம அங்க இருந்து கடந்து போனாங்க. அடுத்ததா இன்னும் ரெண்டு நாள்ல கெமிஸ்ட்ரி எக்ஸாம் வர போறதால அவங்களால ஃப்ரீ டைம் பண்ணவே முடியல. அதனால அவங்களால என்னை வந்து பார்க்கவே முடியல. பயங்கர பிஸியா ஸ்டூடெண்ட்ஸோட எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டு நாள் கழிச்சு அவங்கள எக்ஸாம் முடிஞ்சு வினோ கெமிஸ்ட்ரி மிஸ் கால் பண்ணி இங்கே கொடுத்த அட்ரஸ்ல இன்னொரு அட்ரஸ்க்கு வாங்கன்னு சொல்லி அவள் லொக்கேஷனை கெமிஸ்ட்ரி மிஸ்க்கு ஷேர் பண்ணான். நான் வினோ கிட்ட எங்கே போகிறோம் நம்மன்னு கேட்டேன். அதுக்கு வினோ வாயை மூடிட்டு வா, எதுவும் கேள்வி கேட்காதுன்னு சொல்லி ஒரு பழைய குடோன் இருக்கிற இடத்துக்கு என்னை கூப்பிட்டு போனான். அங்கே போனா என்னை பார்த்த உடனே ஜான், டேவிட் ஆதிரா அப்படின்னு சொன்னோடனே டேவிட்டோ கூப்பிட்டு வாங்க அந்த இன்னசென்ட்டான சாஃப்டான பர்சனை இந்தாடா உன் மூஞ்ச காட்டுன்னு சொல்லி உன் மூஞ்சி பிடிச்சி திருப்புனான். அவனை பார்த்த உடனே வெறியாகி தலையை பிடிச்சி பக்கத்துல இருந்த ஸ்டூல்ல அடிச்சேன். அப்புறம் கழுத்து பிடிச்சி ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு, இன்னொரு அடி அடிச்சேன்னா மண்டை பொழந்துரும். நீ எப்படி இந்தியாவுக்கு வந்த, நீ எப்படி இந்தியாவுக்கு வந்தன்னு ஞாபகம் இருக்கா? நீங்க செத்து கிடந்தாலும் எவனும் கேள்வி கேட்க முடியாது. உன்னை ஒருத்தவங்க வேணான்னு சொன்னா நீ உங்களை கொன்றுவியா? உண்மையை சொல்றான், அவளுக்கு எங்க கூப்பிட்டு போன, என்ன பண்ண அப்படின்னு சொல்லி அவனை செம்மையா அடிச்சேன். அப்ப வினோ பிடிச்சி என்ன இழுத்து, உனக்கு என்ன பைத்தியமா, இன்னும் ரெண்டு அடி சேர்த்து அடிச்சுன்னா அவன் செத்து போயிடுவான், அப்படி எப்படி நமக்கு உண்மை தெரியும்? அது மட்டும் இல்ல உங்க பாடி இப்ப மிஸ்ஸிங் அப்படின்னு என்கிட்ட சொன்னாளா? அப்ப நான் அவகிட்ட சரி நான் அடிக்க மாட்டேன் விடு, நான் அடிக்க மாட்டேன் விடுன்னு சொல்லி அவளை பிடிச்சி தள்ளிட்டு பக்கத்துல எடுத்து சேர் போட்டு உட்காந்து, உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா, எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல எதுவும் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன்னு நினைச்சேன். உனக்கு ஞாபகம் இருக்கா, நான் அப்படியே பேசிட்டு இருக்கும்போது ஒண்ணு சொன்னியே, அண்ணன் பொண்டாட்டி யார பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டினா. உண்மையாலுமே எனக்கு வர பொண்டாட்டி தான். நான் அவகிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறத விட பெட்டை ஷேர் பண்ணிக்கிறதா அதிகம். பொண்டாட்டி சொன்னா உன்னை விட நான் நல்லா பண்றேன்னா அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவன் செம்மையா கோவப்பட்டானா. அப்ப நான் அவன் கழுத்து பிடிச்சி, இப்போ உன் பொண்டாட்டி நீ நம்பலல முட்டாள் பார், என் பொண்டாட்டி அங்க இருக்கும்போது ஏன்டா உன் பொண்டாட்டி பின்னாடி போப் போறேன். அப்ப ஜானோ டேவிட் கிட்ட, ஏய் இவங்க செம்ம கப்புள்ரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வினோ பக்கத்துல வந்து, ஆமா கிரைம் கப். ஆனா ஆனா ஆதிரா சாஃப்டா இருக்கிற டைம்ல மட்டும்தான் இந்த கெமிஸ்ட்ரி மிஸ் பாக்குறாங்க. இங்க இப்படி சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அங்க பாரு அந்த அம்மா ஏதோ ஃபோன் பேசிட்டு இருக்கு அப்படின்னு அவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்கும்போது நான் இந்த பக்கம் அவங்க கிட்ட ஒண்ணுக்கு ஒண்ணு அந்த பாவத்தை நான் ஏத்துக்கிறதா, வேற ஒருத்தன் வராங்கன்னு சொல்லி சிஎஸ் மிஸ்ஸோட அண்ணங்க வந்தாங்க. வந்தவங்க அவனை பார்த்த உடனே என் தங்கச்சி என்னடா பண்ணேன்னு கேட்டான். அதுக்கு இவரோ அவளுக்கு ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட தனியா பேசணும், லாஸ்ட் ஒரே டைம் பேசுறோம், ஸ்கூலை விட்டு வெளியே வான்னு சொன்னேன், வரமாட்டேன்னு சொன்னான். நான் லாஸ்ட் டைம் பேசணும், இதுக்கப்புறம் நான் வாழ்க்கைக்குள்ள வரமாட்டேன், நான் அவளுக்கு டைவர்ஸ் கொடுக்குறேன், அவ பிரிஞ்சிடலான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவன் வந்தான். ரெண்டு பேரும் பேசணும். கோபத்துல நான் அவளை அடிச்சிட்டேன். நான் அடிச்ச உடனே பக்கத்துல இருந்த பாறையில முட்டி அங்கவே இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம்னு சொல்ல வந்தானா, அதுக்குள்ள இவரோ என் தங்கச்சி செத்து போயிட்டாடா, என் தங்கச்சியை கொன்னுட்டிடா பாவி, இதுக்கு அவனை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஓங்கி ஒரு அடி அடிச்சாரு. இவன் அடிச்ச அடியில அவன் மட்டையாயிட்டான். தென் உடனே நான் அவர்கிட்ட நான் சொன்னேன்ல நான் அவளை கொலை பண்ணலன்னு அப்படின்னு சொல்லி என் முட்டியாலே அவன் வயிற்றுல ஒரே அடி அடிச்சேன். நீ என்ன அடிச்ச, நான் ஒன்னு அடிச்சேன், அதோட கணக்கு சரியா போயிடுச்சு. இதுக்கப்புறம் தொடர்ந்து என்னை தொல்லை கொடுக்கணும் முடிவு பண்ணினா உன் முடிவு என் கையில. வினோ எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நாக்கெல்லாம் செத்து போச்சு, அம்மா எப்போ வீட்டுக்கு வர எப்போ வீட்டுக்கு வரேன்னு கேட்டுட்டே இருக்காங்க. நான் இன்னும் வெளியே வந்ததுல வீட்டுக்கு கூட போகல, நான் உடனே வீட்டுக்கு கிளம்புறேன், நீ கெமிஸ்ட்ரி மிஸ் கிட்ட சொல்லிடு பாய்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி நான் வீட்டுக்கு போனேன். நான் போனதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி மிஸ் எங்க அந்த ஆளுன்னு கேட்ட உடனே அவனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டேவிட் அங்க வந்து ஜான் பாடியை தூக்கிட்டு வான்னு சொன்னான். ஜானோ பாடியை தூக்கிட்டு வந்தானா. அப்ப வினோ ஜான் கிட்ட பாடி எங்க எடுத்துட்டு போறீங்கன்னு கேட்டான். ஓ அதுவா, இவன் மச்சான் அவன் ரெண்டு லட்சம் கொடுத்தான், பாடியை காணாம போனமாக்கிற சொன்னான், அதான் தூக்கிட்டு போறேன்னு சொன்னாங்க.
கேட்டான். அப்போ வினோ அவங்க கிட்ட என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டாளா? அதுக்கு அவனுங்களோ ம் எப்பவும் பண்ற மாதிரி தான் நடுக்கடலில் கடலை கட்டி இறக்கி விட போறோம், சரி சேஃபா இரு, இதோட இங்க நடந்த எல்லாத்தையும் மறந்துரு, இங்க எது கிளம்புன்னு சொல்லி வினோ அங்கேருந்து அமுச்சு விட்டானுங்க. ஓகே சார் ஃபேமிலி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆதி வெளில கொண்டு வந்தாச்சு, ஆனால் கெமிஸ்ட்ரி மிஸ்ஸும் ஆதிராவும் இன்னும் மீட் பண்ணிக்கல. அடுத்தது அவங்க மீட் பண்ணிக்கினா அவங்க கண்ட்ரோல் உடையுமா இல்லை இன்னுமே ஸ்ட்ராங்காக இருப்பாங்களான்னு பார்ப்போம். ஓகே சார் ஃபேமிலி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. ஓகே சார் ஃபேமிலி, பாய்.